ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அரைக்கீரை கடையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கையளவு சின்ன வெங்காயம், அரை கையளவு வெள்ளைப்பூடு. ரெண்டையுமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி இலையாவும் இளந்தண்டாவும் ஆஞ்சி எடுத்துக்கலாம். கீரையில் புழு எதுவும் இல்லாமல், இலைக்கு பின்னாடி வெள்ளை வெள்ளையாக பூச்சி இருக்கும், அது எதுவுமே இல்லாமல் சுத்தமான இலையாக பார்த்து ஆஞ்சி எடுத்துக்கோங்க. அரைக்கீரையில் பொரியல் பண்ணால் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரியலுக்காக கட் பண்ணும்போது தண்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்தி பொடிஸ் பொடிசாக கட் பண்ணுவோம். ஆனால் நம்ம கடையிறனால ஓரளவுக்கு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக கட் பண்ணால் போதும். இதே மாதிரி எல்லா கீரையுமே சரி பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கட்டு கீரை ஃபுல்லாக ஆஞ்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம இதை சுத்தமாக கழுவிக்கலாம். கீரையை சுத்தமாக கழுவியாச்சு. இனி நாம் இதை வேக வச்சுக்கலாம். கீரை கடையிற மாதிரி உருண்டை பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மண் பாத்திரம் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பர். கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சிருச்சு. இனி நம்ம கீரையை போட்டுக்கலாம். கீரை ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். கீரை வேகட்டும். இந்த கேப்பில் நாம் தக்காளி வணக்கிக்கலாம். தக்காளி வணக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு, வரமிளகா போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கீரை இன்னும் வேகலை, தள தளன்னு கொதிக்கணும். வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. கீரை கடையும் போது நிறைய வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வணங்கிருச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வேகும். தக்காளி வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். கீரை வெந்துருச்சு பாருங்கள், தள தளன்னு கொதிச்சிருச்சு. இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி வணங்கிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீரையில் இருக்க தண்ணியை வடிச்சிடலாம். தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா கடையும் போது கஷ்டமாக இருக்கும், கடையிறக்கு வராது. கடையும் போது தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடைஞ்சிக்கலாம். வணக்கி வச்சிருந்த தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் சூடாக இருக்க கீரை தண்ணியை ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை. வாரத்தில் ஒரு நாளாவது கீரை கடைங்க, கீரை பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. பாருங்கள், ஒரு கட்டு கீரை நான் பருப்பு போடாமல் கடைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. கடைஞ்சதுமே கீரை சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்க ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி அரைக்கீரை கடைஞ்சிருக்கேன். உங்களுக்கு எந்த கடையிற மாதிரி கீரை கிடைச்சாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கட்டு கீரையை பருப்பு போடாமல் கடையும் போது மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்லாம். ரெண்டு கட்டு கீரை போட்டு கடைஞ்சிங்கன்னா தாராளமாக ஒரு ஃபேமிலி ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, நிறைய சத்துக்கள் நிறைந்த அரைக்கீரை கடையல் ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.